lifetamil செய்திகள். சுருதியுடன் பாடக்கூடிய ஆற்றல் இவனுக்கு இருக்கின்றதா என்று தாங்கள் சந்தேகப்பட்டு கொண்டிருந்தோம். பலரும் கேட்டுக்கொண்டார்கள், திவினேஷுக்கு சுருதி தெரியுமா, அவன் நன்கு பாடக்கூடிய ஆற்றல் உள்ளவனா என்று அங்கு இருக்கின்றவர்கள் பேசிக்கொண்டார்கள். இவனுக்கு அதெல்லாம் தெரியல, நீ சரியாத்தான் பாடுகிற, நீ எப்போதெல்லாம் பாட நினைக்கின்றாயோ அப்போதெல்லாம் நீ பாடிக்கொண்டிருக்க வேண்டும் என்று அங்கிருக்கின்றவர்கள் உற்சாகப்படுத்தினார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அவன் பாடுவதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வந்தான். ஒவ்வொரு பாட்டிலும் அவனுக்கு ஏதாவது தப்பாக இருந்தால் அங்கிருக்கின்றவர்கள் அதை சரி செய்து அந்த சுருதி தொடர்பாக அவனுக்கு அறிவுறுத்தலை வழங்கி கொண்டிருந்தார்கள். எட்டு மாதம் வேலையை விட்டுட்டுத்தான் இவனை அந்த Saregamapa நிகழ்ச்சிக்கு அழைத்து சென்றிருந்தோம். நிறைய சிந்தித்து வாய்ப்பு ஒரு தடவைதான் வரும், நம்ம அதை கெடுத்துவிடக் கூடாது என்ற முயற்சியில் பெற்றோர்களாகிய நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். கடன் வாங்கியாவது இவனை அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஓர் முடிவுக்கு வந்திருந்தோம். சொந்தம் கூட உதவல்ல, பல பேர் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கின்றவர்கள் உதவி செய்தார்கள். அந்த உதவிக்கு நாங்கள் நன்றி சொல்கின்றோம். அந்த உதவியினூடாக திவினேஷை நாங்கள் அங்கு அழைத்துச் சென்றிருந்தோம். அந்த சந்தர்ப்பம் அவனுக்கு சரியாக பயன்படுத்தப்பட்டது. அவனும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டான். அது இன்னைக்கும் எங்களுடைய மகனின் மனதில் திடமாக பதியப்பட்டிருக்கின்றன. இவன் சின்னவனாக இருக்கும்போது அப்பாவுக்கு வயசாகி விட்டால் பார்த்துக்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்போம். ஏன் அம்மா நீ கவலைப்படுகின்றாய், நான் கட்டாயம் பார்த்து கொள்வேன் என்று அவன் கூறிக்கொள்வான். எனக்கு அவன் மீது அளப்பெரியம். அவனுடைய பேச்சை கேட்டு எங்களுடைய நெஞ்சி நெகிழ்ந்திருந்தது. அந்த அளவுக்கு திவினேஷ் மிகவும் பக்குவப்பட்ட ஒருவனாக பேசிக்கொள்வான். Saregamapa நிகழ்ச்சி இவ்வாறானவர்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததை பலரும் பாராட்டுகின்றார்கள். சரி, இவ்வாறான தகவல்களை பெற்றுக்கொள்வதற்கு lifetamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.